ஓம் சாந்தி. ஜூன் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, எங்கள் பாபாவே தந்தையாகவும் ஆசிரியராகவும் சத்குருவாகவும் இருக்கின்றார் என்பதை சதா நினைவு செய்யுங்கள். இதை நினைவு செய்வது மன்மனாபவாக இருப்பதாகும். கேள்வி: உங்கள் கண்களில் மாயையின் தூசு படியும் பொழுது நீங்கள் செய்யும் முதல் தவறு என்ன? பதில்: நீங்கள் கற்பதை நிறுத்துவதே மாயை உங்களை செய்ய வைக்கும் முதல் தவறாகும். கடவுள் உங்களுக்கு கற்பிக்கின்றார் என்பதை நீங்கள் மறந்து விடுகின்றீர்கள். தந்தையின் சொந்த குழந்தைகள் தந்தையின் கற்பித்தல்களை கற்காமல் நிறுத்துவதும் அதிசயமே. இந்த ஞானம் உங்களை உள்ளார்ந்த சந்தோஷத்தில் சதா நடனமாடச் செய்கிறது. எவ்வாறாயினும் மாயையின் ஆதிக்கமும் குறைவானதல்ல. அவள் நீங்கள் கற்பதை நிறுத்தச் செய்கின்றாள். கற்பதை நிறுத்துவது என்றால் வகுப்பிற்கு சமூகமளிக்காமல் இருப்பதாகும். ஓம் சாந்தி. தாரணைக்குரிய சாரம் ஒன்று. உங்கள் கண்களால் நீங்கள் பார்க்கின்ற அனைத்திலிருந்தும் பற்றை அகற்றுங்கள். ஒரே ஒரு தந்தையை மாத்திரமே பாருங்கள். உங்கள் மனோபாவத்தை தூய்மையாக்குவதற்கு அழுக்கான சரீரங்கள் மீது உங்கள் கவனம் சிறிதேனும் ஈர்க்கப்படுவதை அனுமதிக்காதீர்கள். இரண்டு. நன்றாக கற்று தந்தை உங்களுக்கு கற்பிக்கின்ற இந்த தனித்துவமான உண்மையான ஞானத்தை கற்பியுங்கள். என்றுமே இந்த கல்வியை தவறவிடாதீர்கள். ஆசீர்வாதம். நீங்கள் அமைதி சக்தி மூலம் சோதனை செய்து ஒவ்வொரு பணியிலும் இலகுவாக வெற்றியடைகின்ற ஓர் ஆத்மா ஆகுவீர்களாக. இப்பொழுது மாறுகின்ற காலங்களுக்கு ஏற்ப அமைதி சக்தி என்னும் வழியை பயன்படுத்துவதனால் பரீட்சித்து செய்து பார்க்கின்ற ஓர் ஆத்மாவாக இருக்க வேண்டும். அன்பான வார்த்தைகள் மூலம் ஆத்மாக்களில் ஒத்துழைப்பு உணர்வுகளை ஏற்படுத்துவதைப் போல் அதே விதமாக நல்லாசிகளையும் அன்பான உணர்வுகளையும் கொண்டிருக்கின்ற ஸ்திதியில் உங்களை ஸ்திரப்படுத்தி அவர்களில் மேன்மையான உணர்வுகளை உருவாக்குங்கள். ஒரு தீபம் மற்றொரு தீபத்தை ஏற்றுவதைப் போல் உங்கள் சக்தி வாய்ந்த நல்லாசிகள் பிறரில் அதிமேன்மையான உணர்வுகளை உருவாக்கும். இந்த சக்தி மூலம் உங்கள் பௌதீக பணிகளில் உங்களால் மிகவும் இலகுவாக வெற்றியடைய முடியும். உங்களுக்காக இதனை பரீட்சை செய்து பாருங்கள். ஸ்லோகம்: அனைவராலும் நேசிக்கப்படுவதற்கு மலர்ந்திருக்கின்ற ஒரு ரோஜா ஆகுங்கள், வாடி போகாதீர்கள். ஓம் சாந்தி.